உங்களுடைய பற்சுகாதாரத்தை முறையாக பேணாவிட்டால் அதன் காரணமாக உங்களுக்கு இருதயம் சம்பந்தப்பட்ட நோய்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகின்றது என்பது தொடர்பாக நீங்கள் அறிகின்றீர்களா? ஆம், உங்களுடைய வாயில் காணப்படுகின்ற சூத்தையுள்ள அல்லது மாசுபட்ட பற்கள் காரணமாக அவற்றில் வளர்கின்ற பாக்டீரியாக்கள் நேரடியாகவே இதயத்தை சென்றடைவது கண்டறியப்பட்டிருக்கின்றது. எனவே இந்த இதயத்தை சென்றடைகின்ற இந்த பாக்டீரியாக்கள் இருதயத்தில் அலர்ச்சிகளை ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள், இன்ஃபெக்டிவ் எண்டோகார்டைட்டிஸ் போன்ற பாரதூரமான வியாதிகளை உண்டு பண்ணுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றது. அதே போன்று குருதி குழாய்களில் அடைப்புகள் ஏற்படுவதற்கான எத்தரோஸ்க்ளரோசிஸ் போன்றன ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுகின்றன. எனவே இதனை தொடர்ந்து இந்த சூத்தையுள்ள பற்கள் காரணமாக மாரடைப்புகள் கூட ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்கள் காணப்படுவதாக ஆராய்ச்சிகள் தெரிவிக்கின்றன. எனவே பெற்றோர்கள் நீங்கள் பொடுபோக்காக இருக்க வேண்டாம். உங்கள் குழந்தைகளுடைய பல் ஆரோக்கியத்தை, பற்சுகாதாரத்தை முறையாக பேண வேண்டும். இனிப்புகள் வாங்கி கொடுக்கலாம், சாக்லேட்டுகள் வாங்கி கொடுக்கலாம். ஆனால் காலை மாலை பல் துலக்குதல் தொடர்பாக மிகவும் அக்கறையாக இருங்கள். முறையாக பல் துலக்குவது தொடர்பாக அவதானமாக இருங்கள். சிறுவர்கள் மாத்திரமல்லாது பெரியவர்கள் கூட உங்களுடைய பற்சுகாதாரத்தை முறையாக பேணுங்கள். சூத்தையுள்ள பற்கள் காணப்பட்டால் நீங்கள் அது தொடர்பாக அவதானமாக இருக்க வேண்டும். பற்சுகாதாரத்தை முறையாக பேணுங்கள். இதன் மூலம் பாரதூரமான இதயம் தொடர்பான நோய்களிலிருந்து பாதுகாப்பு பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்றது.